நான் சொல்கிறேன் இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சீங்க படிச்சிருக்கிறீங்க இன்னைக்கு நாலு பேர் செத்து போனேன் ரெண்டு பேர் செத்து போனேன் அதுக்கு ஒரு பெரிய இது இந்த பேர் நீங்க வரலாறு புரட்டி பார்க்க வேண்டும் அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்திலே நான் தெளிவுகடுத்துகிறேன் ஏனென்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு அந்த அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து கொள்ளையடித்து செல்ற போது இந்த சமுதாயம் தான் இறந்திருக்கிறான் இந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது அது போலதான் உசலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட இதுகெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையில நம்மவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட படிப்பறிவிலை அன்றைக்கு இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை வெளிக்கொண்டு வராத சூழ்நிலை இருந்திருக்கிறது